நீதிபதியாக இருக்கக்கூடிய சேகர்குமார் யாதவ் இஸ்லாமியர்களுக்கும் இந்துவுக்கும் பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்ட மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறார். RSS உடைய துணை அமைப்பாக இருக்கக்கூடிய VHP அந்த அமைப்பை ஏற்படுத்திய நிகழ்வுல அவர் என்னென்ன பேசினார், பேசுனதுனால பெரும் பரபரப்பா சர்ச்சையா விஷயம் போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்துக்கு துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய தன்கர் அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாரா? நீதிபதி கபில் சிபல் இதை போட்டு உடைச்சிருக்கிறாரு. இந்த விஷயத்தை சார்ந்து நம்ம விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல்களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க செல்வோம். அகமதாபாத் நீதிமன்றத்துல நீதிபதியாக இருக்கக்கூடிய சேகர் குமார் யாதவ் அவர்கள் ஒரு நிகழ்வுல கலந்துக்கிறாரு. நிகழ்வுல கலந்துகிட்டது மட்டும் இல்லாம இஸ்லாமிய மக்களை எதிர்க்கிற மாதிரி பல விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார். அது செய்ததுக்கு துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய தன்கர் அவர்கள் ஆதரவா போறாரா? எதிர்கட்சியில இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன் தெரிவித்தாங்க? அதை போட்டு உடைச்சிருக்கிறாரு நீதிபதி கபில் சிபல். இதை நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இதோடைய விஷயம் என்னன்னா, RSS உடைய துணை அமைப்பா இருக்கக்கூடிய VHP அமைப்பு, இந்த அமைப்பு ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்யறாங்க. இந்த நிகழ்வுல அந்த நிகழ்வோட பேரு uniform civil code contribution and comparative, இந்த மாதிரி நிகழ்வு. அந்த நிகழ்வுல வந்து கான்ஸ்டிடியூஷன் இஷ்யூ பத்தி பேசுறதுக்காக அந்த நிகழ்வுல இந்த நிகழ்வை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த நிகழ்வுல தான் நீதிபதியாக இருக்கக்கூடிய சேகர்குமார் யாதவ் அவர்கள் கான்ஸ்டிடியூஷன் இஷ்யூ பத்தி பேசுறதுக்கு போயிருக்கிறார். அங்க போயிட்டு 38 நிமிஷம் பேசியிருக்கிறாரு. இது வந்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. ஏன்னா இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இப்பதான் ஏதோ மத நல்லிணக்கம் ஏற்பட்டுட்டு வருது. அதை உடைக்கிற மாதிரி என்னென்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்துக்களுடைய குழந்தைகள் வந்து வேதத்தை படிக்கிறாங்க, புராணத்தை படிக்கிறாங்க, அதனால அவங்க அகிம்சையில செயல்படுறாங்க. சின்ன வயசுல இருந்தே பசுமாடு பார்த்து, பசுமாடு ஆடு மாடு உயிரினங்கள்லாம் பார்த்து ஏதோ பாசமா வளர்ந்துட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியும், but you don't feel it அப்படின்னு பார்த்து இஸ்லாமியர்களை குறிப்பிட்டிருக்கிறார். இது எப்பேற்பட்ட அபத்தமான விஷயம். அது மட்டும் இல்லாம இஸ்லாமிய குழந்தைகளை சின்ன வயசுல இருந்து மாமிசம் சாப்பிட்டு வளர்வதாகவும், சின்ன வயசுல இருந்தே மாமிசத்தை வெட்டக்கூடிய விஷயங்களை பார்த்து வளர்வதாகவும் அந்த குழந்தைகளை அப்படி குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, டோன், ஒரு வே ஆஃப் டோன்னு சொல்லியிருக்காரு. நீங்க நாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த டோனே RSS காரர்களும் பாஜக காரர்களும் தான் இதை பின்பற்றுவாங்க. அந்த மாதிரி டோன்ல நீங்க நாங்கங்கிற பிரிச்சு பேசுற மாதிரி இஸ்லாமியர்கள் இப்படி பண்றாங்க, இந்துக்கள் இப்படி பண்றாங்கன்னு ஒரு மாதிரி பிரிச்சு பேசியிருக்கிறார். பிரிச்சு பேசுனது மட்டும் இல்லாம இவர் பேசின விஷயங்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு மனசுல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர் ஏன் அப்படி பேசினாருங்கிறது தெரியல. இதை நம்ம விவாதத்துக்குள்ளாக்கணும்னா ஏன் அவங்க மட்டும்தான் இறைச்சி சாப்பிட்றாங்களா? கிட்டத்தட்ட தென்னிந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா 90% மேற்பட்ட மக்கள் எல்லாருமே இறைச்சி தான் சாப்பிட்றோம். இறைச்சி சாப்பிட்றது மட்டும் இல்லாம பல பல விஷயங்கள்ல ஆடு கோழி எல்லாம் கொல்ற விஷயத்த இந்துக்களாகட்டும், இது மதத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா அதை இவர் மதத்தோட கம்பேர் பண்ணி பேசியிருக்கிறார். இப்ப நம்ம வழிபாட்டு தலங்கள், இந்த மாதிரி ஏதோ ஒன்று குலதெய்வங்கள், இந்த மாதிரி வழிபாட்டு கோயில் தலங்கள்லாம் பலர் இந்துக்களாகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் யார், இது மதம் கிடையாது. மதம் இல்லாம எல்லாருமே ஆடு வெட்டுறதாங்க, கோழி வெட்டுறாங்க, இதெல்லாம் வெட்டி அந்த கருப்பு சாமிக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி காவு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறாங்க. இது செய்யறது வந்து காலங்காலமா வழக்காறுகளை பின்பற்றிட்டு வராங்க. இதை போய் மதத்தோட ஒப்பிட்டு பேசியிருக்கிறார் அவரு. இது மிகவுமே கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். அவர் மேல ஏன் அப்படி பேசுனது உலகம் முறை சர்ச்சையா மாதிரி ஏன் அவர் மேல நடவடிக்கை எடுக்கலன்னு 55 MPs வந்து கேள்வி கேட்டு இந்த வழக்கை வந்து பாராளுமன்றத்துக்கு கொண்டுட்டு போறாங்க. இவர் பேசின விஷயம் சர்ச்சையாயிருச்சு. ஏன் அந்த நீதிபதிக்கு மேல நடவடிக்கை எடுக்கல, அவர் ஏன் என்ன பதவி விலகல, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த மட்டும் பேசுனது இல்லாம இன்னும் ஒவ்வொரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாரு, அதையும் நம்ம பார்க்கலாம். இப்ப இஸ்லாமிய குழந்தைகள் இந்துக்கள் பத்தி இந்த மாதிரி பேசியிருந்தாரா, அதுக்கப்புறம் இஸ்லாமியர்களை பார்த்து கத்தும்லா அப்படின்னு சொல்லிடுறாரு. கத்தும்லானா என்னன்னா, ஒருத்தர் வந்து 4ல இருந்து 5 மனைவி இஸ்லாமியர்கள் கட்டி, இஸ்லாமியர்கள் வந்து 4 to 5 மனைவிகள் வைத்திருப்பதாகவும் அவர்களுக்கு 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருப்பதாகவும் அந்த மாதிரி விஷயத்தை பேசியிருக்கிறார். இன்னும் நம்ம ஒரு 3 அல்லது 4 தலைமுறைக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா மதம் சார்ந்தது இல்லை, மதம் மட்டும் இப்படி கிடையாது, மதம் சார்ந்துதான் அப்படி இருக்காங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. 3 இருந்து 4 தலைமுறைக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா நம்மளுடைய தாத்தாவாகட்டும் பாட்டியாகட்டும் அவங்களுமே ஒருத்தருக்கு 3 அல்லது 2 அல்லது 3 மனைவிகள் வைத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் ஏறத்தாழ 10, 8 அந்த மாதிரி தான் அவங்க பெற்று வளர்த்தார்கள். அதை போய் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துற விதமா இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கிறார் என்னன்னா, பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டினாங்க இல்லையா, அந்த பாபர் மசூதி இடித்து ராமர் கோயில் கட்டுனது நம்ம ராமர் கோயில் கட்டணும்னு எதிர்பார்த்துப்போமா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அப்படி இப்படி என்னென்னமோ சொல்றாரு. ஆக மொத்தம் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துற விதமா தான் அவருடைய பேச்சு இருந்தது. இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு, நீங்க லாயரா இருக்கலாம், ஜட்ஜா இருக்கலாம், இல்ல வேற எந்த துறையில சார்ந்தவராகவும் இருக்கலாம், ஆனா இந்து அப்படிங்கிற ஐடென்டி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யாரு வேணா எந்த மதத்தை வேணா பின்படுத்தலாம், ஆனா இவர் இந்து மதத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்தி இஸ்லாமிய மதங்கள்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி குறை சொல்லி பேசுனது மிகவுமே கண்டிக்கத்தக்க கூடிய விஷயம். இப்ப இதை நம்ம இப்ப பார்த்தோம்னா எல்லா தலைவர்களும் எதிர்கட்சி தலைவர்களும் இவர் மேல நடவடிக்கை எடுக்குன்னு பல வழக்குகளை போட்டாங்க. ஆனா இவர் மேல இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை பாராளுமன்றத்துல அணுகி இவருக்கு வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஆனா பாராளுமன்றத்துல இருக்கிறவங்க இவர் மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இப்ப துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய தன்கர் அவர்கள் நேரடியா உச்ச நீதிமன்றத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். என்னன்னா, அது கபில் சிபல், நீதிபதி கபில் சிபல் உடைச்சிட்டாரு. அந்த கடிதத்துல என்ன இருக்குதுன்னா, இது பாராளுமன்றத்தில் கூடிய இந்த பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம், எங்க இந்த பிரச்சனையை எப்படி தடுக்கணும், எப்படி இதுக்கு தீர்வு கொடுக்கணும்னு இந்த பாராளுமன்றத்துக்குள்ளதானே இந்த பிரச்சனை இருக்கு, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க உச்ச நீதிமன்றம் தலையிட வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த எடுத்திருக்கிறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல வராங்க, உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இதுக்கு நாங்க தீர்ப்பு வழங்குவோம் அப்படிங்கிற மாதிரி வராங்க. இது எப்படியாக இருக்குதுன்னா, துணை ஜனாதிபதி அவர்கள் இதுக்கு முன்னாடி என்ன பேசியிருந்தாரு, நீதிமன்றத்தோடைய மாண்பை காக்கணும், அதை காக்கணும், இதை காக்கணும் அப்படின்னு பேசியிருந்தாரு. இப்ப இவரே இந்த மாதிரி செய்யறது சட்டத்துக்கே விரோதமா இருக்கு. இதுக்கு முன்னாடி வர்மா வழக்க நீதிபதியாக இருந்த நீதிபதி வர்மா வழக்குல பார்த்திருந்தோம். கிட்டத்தட்ட அவர் வீட்டுல நிறைய பணம் இருந்து எரிஞ்சு போன விஷயத்த அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், அவருக்கு ஒரு தண்டனை வழங்கணும்னு துணை ஜனாதிபதி அவர்கள் தான் சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த நீதிபதி செஞ்ச தப்புக்கு ஏன் அவர் ஆதரவா போறாருன்னு தெரியல. ஏன்னா RSS சேர்ந்த துணை அமைப்பு தான் இந்த நிகழ்வை நடத்தியிருக்க, அவங்களுடைய அமைப்பாக இருக்கிறதுனாலே என்னமான்னு தெரியல, ஏன் அவங்க இப்படி பண்றாங்கன்னு தெரியல. இதுக்கு தீர்ப்பு நிச்சயமா கிடைக்கணும். மக்களாகிய நீங்களும் இந்த ஊடகத்தின் வாயிலாக பார்க்கக்கூடியவர்களும் அவர் பேசுனது மிக மிக கண்டிக்கத்தக்க கூடிய விஷயம். முற்றிலுமா இஸ்லாமியர்களுக்கு எதிரா இருக்கு அவர் பேசின விஷயம். இதை நம்ம விவாதத்துக்குள்ளாக்கணும்னா அவர் பேசின விஷயம் என்னன்னா, ஒட்டு மொத்தம் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அவளை கறி சாப்பிடுறதாகவும் இந்துக்கள் சாப்பிட்றது இல்ல அப்படிங்கிற மாதிரியும், இஸ்லாமியர்கள் மட்டும்தான் 4 முதல் 5 மனைவி கட்டிட்டு நிறைய பிள்ளைகளை பெத்துக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒட்டுமொத்த குற்றச்சாட்டையும் இஸ்லாமியர்கள் மீது தான் வச்சிருக்கிறாரு. ஆனா இந்துக்கள் அந்த மாதிரி பண்றது இல்லையா? இந்த கறி சாப்பிட்றது இந்த மாதிரியான விஷயங்கள், மனைவிகள், பல மனைவிகள் வைத்துக்கிறது, இதெல்லாம் இயல்பு. இதை போய் நம்ம மதத்தோட சார்ந்து பேசக்கூடாது. ஆனா இவர் மதத்தோட சார்ந்து பேசுறது மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். அதை நீங்க எப்படி கண்டிக்கிறீங்கிறத பாருங்க. இப்ப கறி சாப்பிடக்கூடிய சதவீதம் வந்து இந்தியாவுல ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலர் வெஜிடேரியனா இருப்பாங்க, ஒரு சிலர் நான் வெஜிடேரியனா இருப்பாங்க. அது அவங்களுடைய தனி மனித சுதந்திரம். அவங்களுக்கு வேணுமா அவங்க சாப்பிடுவாங்க. சாப்பிடுங்கன்னு திணிக்கவும் கூடாது, சாப்பிட வேணான்னு திணிக்க கூடாது. அவங்களுக்கு பிடிக்குது, அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. ஆனா இவரு ஏன் இந்த மாதிரி சொன்னாருன்னு தெரியல. இஸ்லாமியர்கள் மட்டும்தான் கறி நிறைய கறியை மாமிச சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒன்றும் புரியல, மாமிச சாப்பிட்டா எல்லாருமே வன்முறையில தான் ஈடுபடுவாங்களா? இது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். என்னன்னா எல்லார் வீட்லயுமே இப்ப நான்வெஜ் அப்படிங்கிறது சண்டேஸ்ல செய்யக்கூடிய விஷயமா இருக்கு. அப்ப கறி சாப்பிட்றவங்க எல்லாருமே வன்முறையில தான் ஈடுபடுறாங்களா? அது மிக கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இவர் சொன்ன விஷயத்துக்கு நிச்சயமா ஒரு தண்டனை வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாமியர்களை பத்தி கத்துல்லான்னு சொன்னார் இல்லையா? இப்ப நம்ம தலைமுறைகள், தாத்தா பாட்டி தலைமுறைகள்லாம் பார்த்தோன்னா எல்லாருமே ரெண்டு ரெண்டு ஒய்ஃப், ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தாங்க. வச்சிருந்து பிள்ளைகள் 8 இல்ல 10, ஏன் எங்க தாத்தாவே ஒரு 8-10 பிள்ளை பெற்றிருப்பாரு, அந்த மாதிரி இருந்தாரு. ஆனா இவர் ஏன் இப்படி சொல்றாருன்னு தெரியல. இதுக்கு துணை ஜனாதிபதி அவர்கள் ஆதரவா போறதும் தப்பு. அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். இவர் பேசுனது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிராக தெரியல, அப்ப இந்துக்களுக்குமே எதிராக தான் தெரியுது. ஏன்னா இவர் பேசுறது மத கலவரத்தை உண்டாக்குற மாதிரி இருக்கு. இப்பதான் மத நல்லிணக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தால எல்லாரும் சகோதரத்துவமா இருக்கிறோம். ஆனா இவரு மத கலவரத்தை ஏற்படுத்திடுவாரு போல. அந்த மாதிரி விஷயத்துல நிச்சயமா நீதிபதி அவர்கள் ஈடுபட்டது கண்டிக்கத்தக்க கூட விஷயம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த நீதிபதிக்கான தக்க தண்டனை வழங்கணுமா, இல்ல அந்த நீதிபதி பேசுனது சரிதானா, இல்ல அந்த நீதிபதியை நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.